அழகாபுரின்ற ஒரு அழகான கிராமத்துல முத்துங்கிற ஒரு விவசாயி இருந்தாரு. அவருக்கு சீதாங்கிற ஒரு அன்பான மனைவி இருந்தாங்க. முத்துவுக்கும் சீதாவுக்கும் குழந்தை இல்லாத காரணத்தினால ரொம்ப மன வருத்தத்துல இருந்தாங்க. எல்லா கோயிலும் போய் குழந்தைக்காக அவங்க வேண்டிக்கிட்டாங்க. ஒரு நாள் சீதா வாசல்ல உட்கார்ந்திருந்தா. தூரத்துல அவ ஊர்ல இருக்கிற பெண்கள் எல்லாம் தட்டு சீர்வரிசையோட எங்கேயோ போறத பார்த்தா. அது என்னன்னு விசாரிச்சாமா, எல்லாரும் எங்க கிளம்பிட்டீங்க? ஐயே, இந்த சீதா வேற இங்க உட்காந்துருக்கா. இவ என்னடி போகும்போதே எங்க போறீங்க ஏதுன்னு கேக்குறா. இவளுக்கே குழந்தை இல்ல, இவளை கூட்டிட்டு போனா போற காரியம் வழங்குமா? நீ அவளுக்கு பதில் சொல்லாத, பேசாம அப்படியே வந்துரு. அவங்க கேட்டதுக்கு பதில் சொல்லாம போனதுனால சீதா ரொம்ப மன வருத்தப்பட்டா. சீதா அவளுக்கு குழந்தை இல்லாதனால அந்த பெண்கள் அப்படி அவளை உதாசீனப்படுத்துதுன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதா. வயல்ல இருந்து வேலையை முடிச்சுட்டு முத்து வீட்டுக்கு வந்தாரு. சீதா ரொம்ப சோகமா இருக்கிறத பார்த்து என்னன்னு விசாரிச்சாரு.
அடடே சீதா, என்ன அழுதுட்டு இருக்கியா? எதுக்காக அழுகுற? என்னாச்சு உனக்கு?
சீதா அவளை எல்லாரும் ஒதுக்குறத நினைச்சு வருத்தப்பட்டு விவரத்தை சொன்னா. நமக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால தானே நம்மளை எல்லாரும் இப்படி உதாசீனப்படுத்துறாங்க. நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல, ஆனாலும் கடவுள் நம்மளை ஏன் இவ்வளவு சோதிக்கிறான் அப்படின்னு சீதா ரொம்ப மன வருத்தப்பட்டு முத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா.
அட சீதா, என்ன இது சின்ன குழந்தை மாதிரி, இதுக்கெல்லாமா நீ வருத்தப்படுவ? நம்ம வீட்டுல தோர்க்கா பாரு லட்சுமி பசுமாடு, சேவல் கோழின்னு எத்தனை உயிருக்கு நீ சாப்பாடு போடுற. இவங்க எல்லாரும் தான் நம்ம குழந்தைங்க. இத்தனை பேர் இருக்கும்போது நமக்கு எதுக்கு குழந்தை? நீ இதுக்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது சீதா, சந்தோஷமா சிரி. எனக்கு பசிக்குது, போய் சாப்பாடு எடுத்து வை, வா சாப்பிடலாம்
அப்படின்னு சீதாவுக்கு முத்து எவ்வளவுதான் ஆறுதல் சொன்னாலும் முத்துவுக்கும் குழந்தை இல்லாத கவலை இருக்கத்தான் செஞ்சது. முத்து தன்னோட விவசாய வேலையை பார்க்க ஆரம்பிச்சாரு. இப்படியே காலங்கள் போச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஊருக்குள்ள மழை எதுவுமே இல்லாம ஊரு வறண்டு போக ஆரம்பிச்சது. பா முத்து, போற போக்க பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. இப்படி தண்ணி இல்லாம வயல் நிலங்கள்லாம் வறண்டு போய் கிடக்குது. வீட்லயும் பசி பட்டினின்னு கஷ்டப்படுறோமே, நம்ம நிலைமையெல்லாம் எப்பப்பா மாறும்?
எனக்கும் ஒன்றும் புரியல முருகா. நம்ம பிறந்து இவ்வளோ வருஷத்துல இவ்வளோ பஞ்சத்தை நான் பார்த்ததே இல்லை. மழை பெஞ்சா மட்டும்தான் நமக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரும் முருகா, நீ கவலைப்படாத.
கவலைப்படாம என்ன ஒண்ணு சொல்ற? உனக்காவது வீட்டுல குழந்தை குட்டி இல்ல, எனக்கு அப்படியா? ஏற்கனவே 4. அடுத்த மாசம் என் பொண்டாட்டிக்கு குழந்தை வேற பிறக்க போகுது. நான் என்ன செய்ய போறேனே தெரியல முத்து. ஊர் பஞ்சத்துல இருந்ததுனால ஊர் மக்கள் எல்லாரும் பசி பட்டினின்னு கஷ்டப்பட்டாங்க. இங்க பாரியா, வீட்டுல அரிசி பருப்புன்னு ஒண்ணு கூட இல்ல. என்னாலலாம் இங்க குடும்பம் நடத்த முடியாது. ஒழுங்கு மரியாதையா ஊர் காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போலாம் வா. அங்கேயாவது எதையாவது ஒரு வேலையை பண்ணி பொழைச்சுக்கலாம். பஞ்சத்துல கஷ்டப்பட்ட மக்கள் எல்லாரும் இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஊர்ல உள்ள குளமெல்லாம் வத்தி போயிடுச்சு. அதனால மக்களுக்கு குடிக்க தண்ணியே இல்ல. அதனால அந்த ஊர் பெண்கள் எல்லாம் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருந்த ஒரு பாழடைஞ்ச பழைய கிணத்துல தண்ணி இருக்கான்னு பார்க்க போனாங்க. ஏய் சீதா, உன்னை யார் இங்கெல்லாம் வர சொன்னா? உங்க வீட்டுல நீயும் உன் புருஷனும் மட்டும்தான். நாங்கெல்லாம் அப்படியா? எங்க எல்லார் வீட்லயும் 4-5 டிக்கெட்டுங்க கிடக்குதுங்க. இங்க பாரு, கிணத்துல தண்ணி கம்மியா தான் இருக்கு. தண்ணி எங்களுக்கே பத்தாது. ஒழுங்கு மரியாதை நீ வீட்டுக்கு போ அப்படின்னு அந்த பெண்கள் எல்லாம் சீதாவோட மனம் நோகும்படி ரொம்ப கடுமையா பேசினாங்க. சீதாவை அந்த பெண்கள் ரொம்ப காயப்படுத்துனதுனால அவ தண்ணி பிடிக்காம அப்படியே வீட்டுக்கு திரும்பி போயிட்டா.
சீதா, நீயும் நாட்டும் பட்டினியா இருப்போம். ஆனா இந்த வாயிலா ஜீவன்கள்லாம் என்ன பாவம் பண்ணாங்க?
நானு நம்ம லட்சுமிக்கு போய் ஏதாவது புல்லு கிடைக்குதான்னு பக்கத்து ஊர் வரைக்கும் பார்த்துட்டு வரேன், சரியா?
சீதா கிட்ட சொல்லிட்டு முத்து பக்கத்து ஊருக்கு கிளம்பி போனாரு. பக்கத்து ஊர்ல கொஞ்சம் செழிப்பா இருந்ததுனால முத்துவோட பசுமாட்டுக்கு தேவையான புல்லெல்லாம் அங்க கிடைச்சது. அதனால அவரோட பசுமாடை கொஞ்ச நேரம் அங்க மேய விட்டிருந்தாரு. அப்போ திடீர்னு ஏதோ ஒரு குழந்தை அழுகுற மாதிரி சத்தம் அவருக்கு கேட்டுச்சு. இந்த பூசணிக்காயில இருந்து சத்தம் வருதுன்னு நினைக்கிறேன், போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு முத்து பூசணிக்காய் கிட்ட போய் அதை எடுத்து பார்க்கலான்ட்டு போனாரு. அடடா, இது என்னது? இதுக்குள்ள இருந்து சத்தம் வருது. ஒருவேளை பூசணிக்காய்க்குள்ள யாரும் இருப்பாங்களா? இது என்னன்னு தெரியல, இது அதிசயமா இருக்கே அப்படின்ட்டு முத்து அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வரலான்னு முடிவு பண்ணாரு. வீட்டுல சீதா அமைதியா வீட்டு வேலையில செஞ்சிட்டு இருந்தா. அப்போ பரபரப்பா முத்துவோட குரல் கேட்டுச்சு.
சீதா, சீதா, இங்க பாரேன், நான் உனக்கு ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன். நானு இன்னைக்கு நம்ம பக்கத்து ஊருக்கு போயிருந்தேன்ல, அங்க ஒரு புதர்மேட்டுக்குள்ள இந்த பூசணிக்காய் கடிச்சிச்சு சீதா.
அடடா, நல்லதா போச்சு, கொண்டாங்க. ஊரே பசி பட்டினின்னு கிடக்கும் போது நம்மளாவது இந்த பூசணிக்காயை காய வச்சு சாப்பிடுவோம். ரொம்ப நாளாச்சுங்க காய்கறி குழம்பு வச்சு. விஷயமே தெரியாம சீதா இப்படி சொன்னா முத்துக்கிட்ட.
அட சீதா, உனக்கு விஷயமே தெரியாது. இந்த பூசணிக்காய்க்குள்ள ஒரு குழந்தை அழுகுற சத்தம் கேக்குது சீதா. அதை பார்த்து நான் பயந்து போய் எடுத்துட்டு வந்துட்டேன். வா, நம்ம வீட்டுக்குள்ள போய் இது என்னன்னு பாப்போம்.
வீட்டுக்குள்ள பூசணிக்காயை எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் முத்துவுக்கும் சீதாவுக்கும் ஒரு பயம் வந்துச்சு. எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா ரகசியமா அந்த பூசணிக்காய்க்குள்ள என்ன இருக்குன்னு பாக்கலான்னு முடிவு பண்ணாங்க. எல்லாரும் தூங்குனதும் ராத்திரியில முத்துவும் சீதாவும் அந்த பூசணிக்காயை வெட்டி பார்க்கலான்னு முடிவு பண்ணி முத்து அதை வெட்டினான். பூசணிக்காய் வெட்டி பார்த்தா அதுக்குள்ள அழகான ஒரு குழந்தை சிரிச்சிட்டு இருந்தது. குழந்தையே இல்லாத முத்துவுக்கும் சீதாவுக்கும் அந்த குழந்தைய பார்த்ததும் என்ன பண்றதுன்னே புரியல. அன்னையில இருந்து முத்துவும் சீதாவும் தங்களுக்கு குழந்தை இல்லைன்ற கவலையை மறந்து ஒவ்வொரு நிமிஷமும் குழந்தையோடயே நேரத்தை செலவு பண்ணாங்க. சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் திடீர்னு அந்த குழந்தை பேசுனா. அது கேட்டு ரெண்டு பேருமே பயந்து போயிட்டாங்க.
அப்பா, நீங்க இனிமே எதுக்குமே கவலைப்படக்கூடாது, சரியா? அப்புறம் அம்மா, இனிமே நீ எதுக்குமே அழக்கூடாது
அப்படின்னு சொன்ன குழந்தைகிட்ட சீதா, செல்லமே, நீ ஏதேதோ பேசுற, எங்களுக்கு எதுவுமே புரியல. நீ நேத்து தான் பூசணிக்காயில இருந்து வெளியில வந்த, ஆனா இன்னைக்கு எவ்வளவு அழகா பேசுற. நீ நிச்சயமா ஒரு அதிசய குழந்தையாதான் இருக்க முடியும்.
அதெல்லாம் இருக்கட்டும்மா, எனக்கு வயிறு ரொம்ப பசிக்குதுமா, எனக்கு ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வா போ.
அட கடவுளே, நான் என்னன்னு சொல்லுவேன்? வீட்டுல சாப்பிட எதுவுமே இல்லை. என்னோட செல்ல குழந்தை பசிக்குதுன்னு கேக்குறான். அவனோட பசி ஆத்துறதுக்கு கூட எங்க வீட்டுல எதுவுமே இல்லையே அப்படின்னு சீதா ரொம்ப வருத்தப்படும் போது அந்த குழந்தை அவகிட்ட சொன்னா,
அம்மா, நான் இப்பதானே சொன்னேன் நீ எதுக்குமே அழக்கூடாதுன்னு. நீ போய் முதல்ல அடுப்படியில பாரு, உனக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே தயாரா இருக்கு.
சீதா வேகமா அடுப்படிக்குள்ள போன உடனே அதிர்ச்சி ஆயிட்டா. ஏன்னா அந்த குழந்தை சொன்ன மாதிரியே அடுப்படியில எல்லா சாப்பாடும் தயாரா இருந்துச்சு.
ஆனா சீதா மனசுல ஒரு கஷ்டம் இருந்துச்சு. என்னங்க, ஊர்ல மழை தண்ணி எதுவும் இல்லாம நம்ம விவசாய நிலம் பாழா போயிருக்கே, அதுக்கு என்ன வழி பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையே.
ஓ, அவ்வளவுதானா? அப்பா அம்மா கவலைப்படாதீங்க. நாளைக்கு உங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற நிலத்துல நல்லா தோண்டுங்க. அங்க நிறைய தண்ணி வர்ற ஊத்து இருக்குப்பா. அந்த தண்ணி எடுத்து நீங்க விவசாயம் பண்ணலாம்.
அந்த குழந்தை சொன்ன இடத்துல முத்து ஒரு பெரிய கொடாரி எடுத்து குழி தோண்டினாரு. ரொம்ப நேரம் தோண்டினதுக்கு அப்புறமா அது ஒரு பெரிய கிணறு ஆயிடுச்சு. கிணறு நிறைய தண்ணி பார்த்த உடனே முத்துக்கும் சீதாவுக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. தங்களுக்கு கிடைச்ச அந்த குழந்தைய நினைச்சு ரொம்ப சந்தோஷத்துல இருந்தாங்க ரெண்டு பேரும். ஏண்டி மாலா, இந்த சீதா ரொம்ப நாளா தண்ணி பிடிக்கவும் வரல, வீட்டை விட்டு வெளியில வரல, என்ன பண்ணிட்டு இருக்கா இவ? ஏங்கா கேட்டியா அந்த குழந்தை சத்தம்? இவளுக்கு தான் பிள்ளையே இல்லையே, எப்படிக்கா வந்திருக்கும்? எனக்கும் தெரியலடி, என்னன்னு கண்டுபிடிப்போம். சீதா மேல லேசா ரெண்டு பேருக்கும் ஒரு சந்தேகம் வந்துச்சு. இன்னைக்கு ராத்திரி இவ வீட்ல இருந்து எப்படி இந்த குழந்தை சத்தம் கேட்டுச்சுன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம், சரியா? அவங்க திட்டம் போட்டபடியே ராத்திரி முத்துவோட வீட்டுக்கு போனாங்க. அங்க முத்தும் சீதா கூட அந்த குட்டி குழந்தையும் தூங்கிட்டு இருந்தான். நான் தான் சொன்னேனேடி, அவ வீட்டுல ஒரு குழந்தை இருக்குன்னுங்க பாத்தியா? இவளை கையும் களவுமா காலையில எந்திரிச்சு உன்னை புடிச்சு ஊர்க்காரங்க முன்னாடி நிப்பாட்டுறேன் பாரு. காலையில விடிஞ்ச உடனே ரெண்டு பேரும் முத்து வீட்டுக்கு போனாங்க. வாடி சீக்கிரம் வா, இன்னைக்கு அவளை இழுத்துட்டு வந்து நாட்டாம முன்னாடி நிறுத்துறேன் பாரு. ஆனா அவங்க பார்த்த காட்சி வேற.
சீதா, நம்ம இனிமே எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். பாரு, நம்ம கிணறு நிறைய தண்ணி வந்துருச்சு. நம்ம விவசாயம் பண்ணி சந்தோஷமா வாழலாம் சீதா.
அப்படி இல்லைங்க, நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தா போதுமா? நம்ம ஊர் மக்கள் எல்லாருமே பசி பட்டினியோட கஷ்டப்படுறாங்க. நம்ம மட்டும் நல்லா இருக்கோமே, ஏன் நம்ம குழந்தைகிட்ட கேட்டு பார்க்கலாமா?
அம்மா, இப்ப என்ன, உங்க ஊருக்கு மழை வரணும் அவ்வளவுதானே? இதோ இப்பவே மழை பெய்யும் பாருங்க.
என் செல்லமே, எங்களுக்கு இது மட்டும் செஞ்சுட்டாலே போதும், எங்க ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சரிம்மா, நீ கேட்டபடியே நிறைய மழை பெய்யும். உங்க ஊர்ல இருக்கிற கிணறு குளம் எல்லாம் நிரம்ப போகுது. சந்தோஷம் தானே உனக்கு இப்போ?
இத வெளியே இருந்து ஒட்டு கேட்டிருந்த ரமாவும் மாலாவும் அவங்க நினைச்சது தப்புன்னு உணர்ந்தாங்க. பூசணி குழந்தை சொன்ன மாதிரி உடனே மழை வந்துடுச்சு. வெளியே நின்னுட்டு இருந்த ரமாவுக்கும் மாலாவுக்கும் சந்தோஷம் தாங்கல. வறண்டு போயிருந்த கிராமம் செழிப்பா மாற ஆரம்பிச்சது. அதனால அழகாபுரி திருப்பவும் அழகா செழிப்பாயிடுச்சு. சீதாவை அதிகமா காயப்படுத்தின ரமாவும் மாலாவும் அவங்க தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்க வந்தாங்க. சீதா, நானும் ஒரு பொண்ணா இருந்துகிட்டு உன்னோட கஷ்டத்தை தெரியாம உன்னை தகாத வார்த்தையெல்லாம் சொல்லி ரொம்ப காயப்படுத்திட்டேன் சீதா. இந்த மாதிரி தவறு இனிமே எப்பவுமே நடக்காது சீதா. எங்களை மன்னிச்சிரு சீதா.
எங்களை மன்னிச்சிரு சீதா.
நாங்க உனக்கு எவ்வளவோ கெடுதல் செஞ்சிருந்தாலும் ஊர் மக்களுக்காகவும் எங்களுக்காகவும் மழை வரணும்னு கேட்டுக்கிட்ட பாத்தியா, உன்னோட நல்ல மனசு யாருக்குமே வராது சீதா. தன்னோட தவற உணர்ந்த ரமாவும் மாலாவும் சீதாவுக்கும் முத்துக்கும் ரொம்ப நெருங்கின நண்பர்கள் ஆயிட்டாங்க. அவளோட குழந்தைய தூக்கி நல்லா கொஞ்சம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு ஒரு பயங்கர இடியோசை கேட்டுச்சு. அங்க ஒரு வனதேவதை வந்தாங்க.
முத்து, சீதா, உங்க கையில இருக்கிறது என்னோட குழந்தை. நான் ஒரு வனதேவதை. இயற்கையை பாதுகாக்கிறது தான் என்னோட வேலை. என்னோட வேலையை தான் என்னோட மகன் செஞ்சிருக்கான். அதனால என்னோட மகன் இனி உன்னோட மகனாவே வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேவதை மறைஞ்சு போயிட்டாங்க. அப்புறம் என்ன, பூசணி குழந்தை அழகாபுரி கிராமத்தோட செல்ல குழந்தையா வளர்ந்தான்.